இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆத்துல நிறைய வேலை இருக்கு. வேஷம் நல்லா சிங்கலாம், வேஷம் நல்லா தூங்கலாம். அடியே வெள்ளாச்சி
ஐயா, என் அடிமை கொண்ட எஜமான
வந்துடுயாண்டி.
கண்ணே பாலகன தெய்வதாசா,
வேஷம் நல்லா சிங்கலாம், நல்லா தூங்கலாம்.
கண்ணே நம்ம பரதேசி ஆன கண்ணே. கண்ணே லோகிதா, வாங்காத கடனுக்காக நாடிலிருந்து நகரிலிருந்து நல்லதோர் மாலிருந்து காலகண்டா இடத்துல அடிமை பெற்றிருக்கிறோம். நம்ம அடிமை கொண்ட எஜமான் அழைத்திருக்கிறார், பார்க்கலாமா? ஐயா, என் அடிமை கொண்ட எஜமான என்னை அழைத்தீர்களே, எதற்கு சாமி அழைத்தீர்கள்?
ஏண்டி இப்படி அழுதுண்டே இருந்தா ஐயன் செத்து போயிட்டான்னு இந்த ஊருக்கு அவட்டு மாலை கொண்டு வந்துருவாடி. வேஷா சிரிச்ச மகத்தோடு இருக்கணும். அதுதான் ஐரூட்டுக்கு அழகு. ஐராத்துல சிரி. அதனால உன் புள்ள நான் அனுப்பி முள்ள முஷ்டி வேம்பு தர்பெல்லாம் போயிட்டு வர சொல்றேன்.
அப்படியா? என் மகனாகிய தெய்வதாசன் லோகிதாசன் கானக சென்று காரை முல்லை முஸ்தி தர்மெல்லாம் அறுத்துட்டு வர வேண்டுமா சாமி?
என்ன
ஐயா, என் அடிமை கொண்ட எஜமான மறையவா, எந்த பிள்ளை மனந்துணிந்தனப்படியோ அவன் சிறியவன் என்று உன் சிந்தையில் இருக்கும் பாரி. உனக்கு வருத்தமோ வேண்டாம் சாமி, வனத்துக்கு நானே சென்று காரமுல்லை முஸ்த தரும அறுத்து வருவேன் ஐயா. ஐயா, மகன் 5 2 அவன் சிறு வயது.
ஐயா, என் மகன் அரியா, அவன் பாலராஜு. ஐயா, என் மகன் சின்ன சிறு வயது, மறையவா எந்தன் பிள்ளை மனந்துழிந்து அனுப்பனியும் அவன் சிறியவன் என்று உன் சிந்தையில் இருக்கும் பாரீர்.
ஆ ஆ ஆ ஆ
வருத்தமும் வேண்டா சாமி, வனத்துக்கு நானே சென்று காரை முல்லை மொத்த தர்பெல்லாம் தோறோம். என் பையன் சின்ன வயசு சாமி, என் மகனுக்கு பதிலா நானே போயிட்டு வரேன் கானகம்.
நல்லா கேட்டுக்காங்க. அதாவது என்ன சொல்ற, ஈவியாருக்கு இல்லாத ஆளுங்கிற என்ன பார்த்தா அப்படி தெரிஞ்சாடி. நல்லா பால் கேட்டா கூட தண்ணி ஊற்றி தான் கொடுப்பேன். அனுப்பிடி அனுப்புனா உன் புள்ளாண்டானா அனுப்பிடு, நல்லா செஞ்சலாம், நல்லா தோங்கலாம். அனுப்புனா உன் புள்ளாண்டான அனுப்பிடு. இல்லை என் மரத்து கொடு, என் மரத்து கொடு, என் மரத்து கொடு.
போனா உன் மகன் தான் போகணும், இல்லைன்னா என் பணத்தை திருப்பி கொடுன்னு கேக்குறீங்களா?
பின்ன பின்ன ஐநாத்து பணம் ஆற்றுல அடிச்சுக்கிட்டு வந்துச்சு.
அப்படியா ஐயா?
ஆ ஆ
என்ன அடிமை கொண்ட எஜமான
ஆ
எம்மக வாயில முளைப்பால் அன்னும் இன்னும் மாறவில்லை சாமி. பேய்நரி பூத யானை பெரும்புலி நிறுந்த காணில் போயவன் பசையால் மாடியன் புதல்வனோ தர்பையும் தேட நியாயமா சாதம் தந்து நலமுடனே அனுப்பி வையிலையா. ஐயா, என் மக சின்ன வயசு, வாயிலில் முளைப்பால் அண்ணன் என்ன மாறவில்லை சாமி.
ஆ ஆ சரி.
பேய்நரி பூதம் யானை பெரும்புலி இருந்த காட்டுல போயவன் பசியால் வாடி என் புதல்வன் எங்க போய் என் மகன் தர்பையை தேடுவான்?
ஆ ஆ ஆ
அதனால ஏதாவது சாதரம் தான் கொஞ்சம்.
கூட்டத்துல நன்னாகிற கேட்டதுக்கு ஐநாத்துல திரி இன்னும் பச்சை தண்ணி பல்லுல ஊத்தல. 4 மந்த வாழை பழம், 4 செவ்வாழை, 4 இளநீ, 2 ஆம்லேட்டு, இது மட்டும்தான் தின்னுக்கிறேன். இன்னும் பச்சை தண்ணி பல்லுல ஊத்தல. ஏண்டி ஐநாத்திலேயே திரிய சாதம் எங்க திரி வரும்?
ஐயா
ஏ வாடா இப்படி,
சுவாமி.
ஏ வாடா,
ஐயா, எனக்கு மொத்தம் வேணும்னா நீ இருந்தாலும் கூப்பிட நினைச்சிட்ட.
பரவ மேலே இழுத்து விடுவேன். அந்த கோழி தின்னாத கொண்டு அந்த இருக்குது, அது கொண்டு வந்து விட்றா.
ஆமா, அதான் நீ கேப் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏன்னா இவ்வளவு கொடுத்தா தின்னு உப்பியா விநாயகர் வவுறு வச்சுக்கிறானே, குண்டா இது பார்த்தானா கொஞ்சம் கம்மியா கொடுறா.
இல்ல பாவம். சரி சரி விட, இல்லை பாவம் கம்மியாக தான் இருக்குதா.
வாடா இப்படி
ஐயா, என் மகனத்தை நான் கேட்டு பாக்குறேன். இருந்தாலும் என் மகன் தர்பருக்கு போவானா இல்லையா, நான் கேட்கணும் இல்லையா?
கேட்டு சீக்கிரம் வாடி. ஐநாத்துல திரி குழம்பு நல்லா வந்துட்டு இருக்கா.
கண்ணை லோகிதா, நம்ம அடிமை கொண்ட எஜமான் நீ கானகத்தை சென்று தர்பரத்தை வர வேண்டும் என்று கட்டளையிட்டு இருக்கிறார்.
அம்மா.
நீ சின்ன வயசு, நீ கானகத்துக்கு போயிட்டு வரியாப்பா?
தாயே, ஐயனுடைய ஆணை பிரகாரம் காணது போகுமா?
கண்ணு.
எனக்கு பசியா இருக்குதம்மா தாயே.
அப்படியா? ஆகட்டும் கண்ணு. ஐயா, நடுமை கொண்ட எஜமான என் மகனாகிய தெய்வதாசன் கானகத்து செல்கின்றானா?
சரி
பசியாக இருக்கிறது, சாதம் தான் கொஞ்சம் தாருங்கள் என்று கேட்கிறார்.
வர சொல்லு. ஏன் வந்து விட்றா.
சுவாமி.
பாரு, கோழி தின்னாத 5-6 கொண்டை அரிசி இருக்குது, அதை கொண்டு போகிறேன்.
இருக்கட்டும்.
எல்லாம் ஆத்தோரம் தின்னுபிட்டு காலை இப்படி அழிவிட்டு 2 முழுங்க தண்ணி குடிக்கிறேன்.
சரி சுவாமி,
ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டா குண்டி வெறுத்து போயிடும். அப்புறம் வவுறு வெறுத்து போட்டு 506 சோத்தெல்லாம் சுட்டுருவேன். அதனால் தின்னுட்டு சீக்கிரம் முல்லை முஷ்டி வேம்பு தர்மெல்லாம் கொய்துட்டு வாடா.
ஆகட்டும் சுவாமி.
ஐயா, என் மகனை நான் வழி அனுப்பிட்டு வர போயிட்டு வாங்க.
உத்தரவு.
அது மாதிரி பேசுடி. ஐமூட்டில் நான் புடமா உண்டு போச்சு.
கண்ண லோகிதா,
அம்மா.
அழுவாத.
நீ வனத்திற்கு போவதற்கு முன்பதாக உன் தாயார் சொல்லும் வார்த்தையை கேட்டு போ கண்ணா.
தாயே, என்னம்மா சொல்ற?
மைந்தனே, வனத்திற்கு ஆகும் வழுதனில் சகனம் பொல்லா வனத்திலே கண்ட மரத்தினில் ஏற வேண்டாம் கண்ணு. சிந்தனை கற்ற பாலா செல்வழி சென்று நீ மீளா.
நீ வந்துமே அதன் செல்வாய் அந்த மறையோர் என்ன போல. கண்ணே கல்லு மேல யாராதாடா என் மகனே. கண்ணே கண்மணிக்கு கீழே விழுந்தா மோசம் வரும். அம்மா புத்தனுங்க போகாதாடா தெய்வாதாசா. கண்ணே அங்க கருணாக குடியிருக்கா என் மகனே. கண்ணே லோகிதா, தர்பருக்கு செல்வீரானால் கல்லு மேல ஏற வேண்டாம் கண்ணு.
அம்மா.
கல்வழிக்கு கீழே விழுந்தா மோசம் வரும். புத்தருகாம போக வேண்டாம், பாம்புகள் குடியிருக்கும். மரத்த மேல ஏற வேண்டாம், மரம் உடைத்து கீழே விழுந்தா மோசம் வரும். பத்திரமா போயிட்டு வா கண்ணு.
ஆகட்டும் தாயே.
ஆகட்டும் அப்பா.